வணக்கம் மக்கள், எப்படி இருக்கீங்க?
என்னாச மந்திரியே, என்னை நீ காதலியே.
சாங்கு எத்தனை நாள் ஷூட்டிங் எடுப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. பட் நிறைய விஷயம் இருக்கு. ஸோ வந்து நான் ஆடுற பிரச்சனை இல்லை, எங்க குருஜி அண்ணன் இருப்பாருங்க. நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க. டான்ஸ் ஆடுறது சாதாரண விஷயமே கிடையாது. இந்த வயசுலயும் அவர் சிறப்பா ஆடுறாரு. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க. எங்க அண்ணனோட வெற்றிக்கு பின்னாடி இல்ல, முன்னாடியே எங்க அண்ணி இருக்காங்க.
வாங்கம்மா,
அண்ணி அவர்களை வருவதற்கு வரவேற்கிறோம். நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க.
ஒரு கைத்தட்டல்
வாங்க பவானி அண்ணி அவர்கள்.
மேடைக்கு வரும்.
அண்ணி வாங்க அண்ணி.
என்ன யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்ல பார்த்துருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருப்பீங்க. நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அது முக்கிய காரணம் என்னுடைய மனைவி தான். இவர்களுக்கு ஒரு பலத்த கை கோஷம். நன்றி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் எப்படி
ரைட், ஓகே, பேசு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அப்புறம் இன்னைக்கு வீட்டில் என்ன சிக்கனா மட்டனா ஃபிஷ்ஷாக செஞ்சுருப்பீங்க? ரைட், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் சுரேஷ் பாபு குழம்பு தூள் அதில் வந்து சிக்கன் குழம்பு பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி மதியானம் நாங்கள் அந்த ரசப்பொடியில் ஒரு ரசமே செஞ்சு காமிச்சிருக்கோம். அதுலேயே சிக்கன் வீடியோவும் போட்டிருக்கோம், பாருங்கள். ஓ
ரசத்துல இல்லை, தனியாக சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம்.
ஆமாம், தனித்தனியாக செஞ்சுருக்கோம், சொல்ல வரணும் சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு ப்ரோக்ராம் எங்கன்னா ஹேமமாலினி கல்யாண மண்டபம் ராயப்பேட்டையில் இன்னொரு ப்ரோக்ராம், எங்களுடைய ப்ரோக்ராம் புதிய பறவைகளுடைய ப்ரோக்ராம். நானும் வடிவேல் சேகர் இணைந்து பண்ணுறோம். அந்த ப்ரோக்ராம் கிளம்பிட்டோம். ஹேமமாலினி கல்யாண மண்டபத்தில் அன்னபூர்ணா ஹால் இருக்குது. அந்த இடத்துல யாருக்குன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கலாவதி, அவங்களுடைய கணவர், அவர் இன்னைக்கு ரிட்டையர் ஆகியிருக்காரு நேற்று. அதை முன்னிட்டு, இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனை முன்னிட்டு இங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு ஈவெண்ட் பண்ணுறாரு. அது எங்களை அப்ரோச் பண்ணாங்க. இப்போ அதை நாங்கள் பண்ண தான் போகிறோம். நீங்களும் வாங்க, எங்கள் ப்ரோக்ராம் எப்படின்னு பார்க்கலாம். அது வீடியோவை போடுறேன். ஃபஸ்ட் டைம் இவங்க வராங்க எங்கள் கூட. ஏற்கனவே ஒரு இடத்துல சின்ன ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எடுத்து செய்கிற சொந்த ப்ரோக்ராம் பார்க்க வந்திருக்காங்க. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம் ஓகேவா? அங்கே வந்து நகல் நட்சத்திரம் எல்லாம் வருவோம். Vijay T V, Sun T V artist எல்லாம் வருவாங்க. ஐ மீன் தான் சிம்பு மதன், நான், வடிவேல் சேகர், ராஜ சூர்யா நிறைய பேர் வருவாங்க. ப்ரோக்ராம் இருக்குது, கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. அது கலை நிகழ்ச்சி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிப்போம். இப்போ நாங்கள் ராயப்பேட்டை கிளம்பிட்டோம் அந்த ப்ரோக்ராமுக்கு. வாங்க, நீங்கள் நம்மளோட போகலாம். இன்னும் ஒன்றும் பேசலை.
Thank you. நீங்கள் பேசிட்டு இருக்கிறப்ப எப்படி பேசுறது?
சரி, ஓகே, போகலாமா? வாங்க போகலாம்.
நான் போகலாங்க, வாங்க.
ராயப்பேட்டையில் இருக்க ஹேமமாலினி கல்யாண மண்டபம் வந்துட்டோம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தனசேகரன், அவங்க ஒய்ஃப் பேர் கலாவதி. ஆக்சுவலாக அவங்கள தான் இன்றைக்கி தனசேகரன் ஒரு கனரா பேங்க்கில் ஒர்க் பண்ணி பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ரிட்டையர்மெண்ட் அவருக்கு இன்றைக்கி. அது ஒரு செலிப்ரேஷனாக பண்ணுறாரு அவர். நம்ம சப்ஸ்கிரைபர்.
எங்களை மேக்கப் போகிறதுக்குன்ட்டு தனியாக ஒரு ரூம் கொடுத்துறாங்க. ஏசி ரூமு நல்லா நீட்டாக இருக்குது. ரூமு எப்படி இருக்குது? மேக்கப் சில இடத்துல மேக்கப் தருவாங்க, சில இடத்துல மேக்கப் தரமாட்டாங்க. உள்ளே பார்த்து வெளியே பார்த்தா எல்லாம் உட்காந்துருப்பாங்க தெரியுங்க. இப்போ நம்ம நகல் நட்சத்திரம்லாம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே தான் இனிமேட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. மக்கள் வர ஆரம்பிச்சோன்னா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம சேகர் வந்துட்டார். வணக்கம் சேகர், நல்லா இருக்கியா?
ஆ வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்கேண்ணா.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு டான்ஸ், பரதநாட்டிய டான்ஸ் சந்தியா, நம்ம வடிவேல் சாருடைய பொண்ணு.
ஆ
இன்னைக்கு ஒரு நல்ல சுபகாரியம் நடந்திருக்கு.
ம்
இவங்களை வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு ஓகே ஆயிடுச்சு இல்லை?
ஓகே
ஓகே இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வாழ்த்துங்க மாய்,
ம் ம்
நல்லபடியாக எல்லாம் அமையணும்னு சொல்லிட்டு நீங்களும் வாழ்த்துங்க. என்ன சொல்கிறாங்க, வந்தோன்னே பாவம் கால் வந்து ஆசீர்வாதம் இருந்துச்சு, நல்லா இருக்கும்.
ம்
ஓகேவா? நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க. அஞ்சு மாதமா மேரேஜுக்கு, ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே மேரேஜ் பண்ண போகிறாங்க.
ஆமாம், அஞ்சு மாதம்.
கண்டிப்பாக எல்லாரும் நாங்கள் மேரேஜ் கூடுவோம். எல்லாரும் கூடுவோம்ல?
ம் அல் எல்லாரும் கண்டிப்பாக கூடணும். அல் அனைவரும் வந்து வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க. அண் ஏன் முதல்ல யாருக்கிட்டனா அண்ணி அண்ணன் கிட்டனும் முதல்ல அட்வான்ஸ் ஆசீர்வாதம் வாங்கி.
அது ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஓகே.
மேக்கப் போட்டுக்கோ, மேக்கப் போட்டுக்கோ. இன்னைக்கு பரதநாட்டியம் இருக்கு.
ம்
நல்லா இருக்கீங்களா?
சார் சொல்லுங்கள். சௌக்கியம் சார், சௌக்கியம் சௌக்கியம் சௌக்கியம்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்கெல்லாம் பார்த்தது. சார் வந்து கனரா பேங்க்ல ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆயிருக்காரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய சகோதரி இவங்க தான் கலாவதி. இவங்க ரிட்டையர் ஆகி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஒரு கலைநிகழ்ச்சி நடத்த சொல்லி எங்களை கேட்டிருந்தாங்க. ஒரு சின்ன கலைநிகழ்ச்சி நம்ம வடிவேல் சேகரும் நானும் சேர்ந்து புதிய பறவைன்ற ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க கண்டிப்பாக. ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ப்ரோக்ராம் நல்லா இருக்குன்னு பார்த்து நாங்கள் ப்ரோக்ராம் புக் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
அதனால் நல்ல மாதிரி பண்ணி கொடுக்கணும் நாங்களும் விருப்பப்படுறோம். எல்லாரும் சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. சொல்லு
கண்டிப்பாக வரோம்.
இந்த நிகழ்ச்சியை கொடுத்த
சேகர், சொல்லு சேகர்.
அனைவர்
அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் மனமா மனமார்ந்த நன்றியை
அம்மாவுக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தெரிவிச்சுக்கிறோம்.
அம்மாவை தான் சொல்லணும். அம்மா தான் ஐயா கிட்ட சொல்லி ஐயா ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன்.
அம்மா ஆமா, ரொம்ப நன்றி அம்மா.
ரொம்ப thanks program கொடுத்ததுக்கு.
Thank you thank you.
ப்ரோக்ராம் எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. ஓகே, நன்றி நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா ஆறு மணிக்கு?
ஆறு மணி ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே. டிஆர் சார் மாதிரி பார்த்தீங்க இல்லையா? டிஆர் உடைய பையன் யாரு? கேட்கலையே, கேட்கல. சொம்புவா? ஓ சொம்புவா, சரி சரி. ஓ சிலம்பரசன். ஓகே, இப்போ வரப்போறது என்னுடைய மகன். தம்பி, எல்லாம் கஷ்டப்படுறாங்க ராஜா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறது எப்போ ராஜா பண்ண போற? வந்துரு சிம்பு, சிம்பு எங்க இருக்க?
ஆதித்யா தமிழ் டிவி அனைத்து டிவியும் ஒரு கலக்கு கலக்கின நம்ம Simbu Madan best performer, Guinness record, பல குரல்ல மிமிக்ரி பண்ணி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட முந்நூறு வாய்ஸ் பேசியிருக்காரு. ஒரு ஒன் ஹவர்ல முந்நூறு வாய்ஸ் பேசி கலக்கியிருக்காரு. நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்திருக்காரு. கலக்க போவது யாருல ரன்னர் அப் வாங்கியிருக்காரு. ஒரு பெரிய ஸ்டார் வரப்போறாரு. வாங்க சிம்பு மதன் அவர்களே, வணக்கம். வாங்க, வந்துட்டான் என் பையன், வாப்பா.
Let's go on the bullet.
மாலை படம் தேட்டர் போய் கலர் சிட்டில் குந்தனா.
வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனசேகரனையாக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? அடடடடா. தர்மம் தலை காக்கும். தங்க குறிப்பிட்டாலும் கொடுத்தது காத்து வேண்டும். அந்த மாதிரி அன்பு கொடுத்திருக்கக்கூடிய தனசேகரனையாக நல்ல ஒரு கைத்தட்டல் தெரியுது எல்லாருமே. வரணுமா? சிக்கன் வந்து சிக்கன்
வீட்டு பிள்ளை இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை.
ஏ அம்மா அப்பா ஆசீர்வாதங்கள் இருந்தாலே நல்லா இருக்கும். நல்லா நல்லா கை தட்டுங்க. நம்ம அப்பா அம்மாக்காக அங்க பாருங்க, அங்க அவ அங்கால பரமேஸ்வரி அகிலால ஈஸ்வரி. நம்ம நமது பெரிய அவங்க வந்து பொன்னாட போத்துறாங்க. அவங்க இன்று போல என்று பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவன் கேட்கிற நன்றி நன்றி நன்றி. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும். ஐயா பாத்தீங்களா, மனசு தாங்க ஐயா கடவுள். ஐயா ரொம்ப தனசேகரன் ஐயா ஐயா அவர்களுக்கும் கலாவதி அம்மா அவங்களுக்கு பொன்னாடை போத்துறாங்க. நம்ம அம்மா அப்பா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. மனசுதாங்க கடவுள். ரொம்ப நன்றி. இன்னும் நல்லா தரலாமே ஐயா. பாத்தீங்களா, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. ஐயா ரொம்ப நன்றி ஐயா. ஐயா ஒரு குடும்பத்தாரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்று.
ஹலோ. ஆஹா அத்தாடி, எப்படி கலகலகலன்னு சிரிச்சு எப்படி சந்தோஷமா இருக்காங்க. கேட்டுக்கலாம். இவ்வளவு நாள் உழைச்சிட்டு வந்திருக்காரு ஐயா. ஆனா எவ்வளவு சந்தோஷமா வந்திருக்கீங்க. எங்களுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சி அண்ணன் வாரி வாரி அம்மா அம்மா எங்க ஆத்தா எங்க ஆத்தாவா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க யூடியூப்ல அங்க பாரு, எங்க ஆத்தா எப்படி கலகலகலன்னு சிரிச்சுட்டு எப்படி சந்தோஷமா இருக்காங்க. ஐயோ ஐயா, ஆ, இருங்க டைம் ஆயிட்டே இருக்கு. ஐயா ஒரு வாட்டு பாட்டு போட்டு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அண்ணன் ஒரு வார்த்தை வாழ்த்தி பேசுமாறு.
இன்று நாங்கள் கலை நிகழ்ச்சி நடத்த முக்கிய காரணம் தனசேகரையா அண்ட் கலாவதி. எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் இருவருக்கும் நன்றி. நீங்கள் பல்லாண்டு காலம் நன்றாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. ஒரு சில வார்த்தைகள் வந்துடும்.
வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இருந்து உணவு தெரிவித்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வந்து வாழ்த்த கலைஞர்களுக்கும் நல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி ஐயா. வாங்க.
காசு பணம் வேஸ்ட், அப்பா அம்மாவோட அன்பு தாங்க என்னைக்குமே பெஸ்ட். நல்லா கை தட்டுங்க. ஓகே, அடுத்து நம்ம புதிய பறவைகளோட அஹ், அன்பான டீம்.
நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் சார். எங்க காதலுக்கு வழியே இல்லைங்க சார். நீங்க தான் சார் எப்படியாவது எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
முதல் புருஷனா? என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க? முதல் புருஷன் இன்னொருத்தன் வந்து நிக்கிறான்.
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
எஸ்.
ஏண்டி இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கிருக்கியே, திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோ வைப்ப? இந்திரா வைப்ப?
என் பேர இந்திரா அப்பா.
நீ யாரா?
உங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி, இப்படி எனக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கே, குழந்தை குழந்தை யார் அப்பா கிட்ட மூணு பேர்ல யார கையை காட்டுவ?
அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் முதல் குழந்தைய கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க.
நீ யாரா?
நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன்.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
ஏய், உன்னை பொண்டாட்டியா?
ஐயா, பொண்ணை கூட்டி நானு என்ன கல்யாணம் பண்ணி வச்சு பிரச்சனை கேட்கிறீங்க. ஏய், அப்ப வயிற்றுல வளர்ற குழந்தை ஏன் குழந்தை? நான் என்ன கூட்டிட்டு போறேன்? ஏற்கனவே ஏன் கூட அனுப்புறீங்க?
உன் குழந்தை கருவறையில் இருக்கு, என் குழந்தை வகுப்பறையில் படிச்சிட்டு
என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியா? ஆளுக்கு வந்து போறதுக்கு சீட்டை போய் யாருக்கு இருக்கு அவன் மூடி போங்க. ராஸ்கல். ஒவ்வொரு நேரம் சொல்லு. ம். பண்ணி பண்டாரம். ம்.
பூனை மணி.
ம்.
சாரா பாம்பு.
ம்.
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேர பூரா அறமுறையா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா உங்களுக்கு பேர் வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
எடுங்க.
ஏட்டையா, உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
என்ன ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறா, நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னைய. மரியாதை பண்ணி போற சீட்டு.
சிரிக்கி மகன், சிரிக்கி. எது? மாட்டு ரவி யார் அவன்? நான் தான் ஒன்னாவது புருஷன். இந்த பாரு, உன் யோகத்துக்கு முதல் புருஷன் வந்திருக்கான். இந்த மூணு வழி செருப்பு அடிச்சு பத்தி விட்டு மரியாதை அந்த ஈரப்பட கொண்டு போய்.
ஐயோ கட்டுனா இவள கட்டுனண்டா, இல்ல கட்டுனவ கைய கட்டி குடிக்கண்டா.
நல்ல ஒரு கைத்தட்டுங்க கொடுங்க எல்லாருமே.
ஏன் முட்டா நாயகா, நீங்க விட்டதுனால நான் போகலடா. நான் போகணும்னு நினைச்சாதான் போவேன். ஏங்க புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர்.
மக்களே, புஷ்பா எப்படி இருந்தது? புஷ்பா
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்.
உரிய நமது அன்பு தலைவர் தனசேகரன் அப்பா அவர்களுக்கு வந்து நமது ஐயா அவர்கள் பொற்கரங்களால் பொன்னாடை போட்டப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. இங்கே சோ ஐயாக்கு வந்து ஒரு சிறப்பா ஐயாக்கு ஒரு சிறப்பான வருகிறவர்கள் இருக்கிற கூட்டி வரவேற்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க எல்லாருமே. ஒரு கைத்தட்டல் தான் வந்து அன்பும் ஆசீர்வாதமும் அளிக்கும்.
அதான் நம்ம அருமை அண்ணா அன்னைக்கு வந்து ஐயா ஒரு பொற்கரங்களால் பொன்னாடை போட்டப்படுகிறது. நல்லா கை தட்டுங்க மக்கள். அதான் இன்று போல இன்னும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். அதுதான் லக்கியம் என்று வாழ்கிற வரலாறு தானா வரும். ஐயாக்கும் அம்மாவும் அவங்களும் உங்க குடும்பத்தாரும் என்று போல என்று வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க. ஐயாவோட பொற்கரங்களால ஒரு சிறப்பான குமார் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஐயாக்காக டாக்டர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இன்னைக்கு நம்ம விழாவுக்கு வந்து ஐயாவை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவரும் ஒரு குடும்பத்தாரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மக்களை கையை தட்டுங்க மக்களை. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் இந்த ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து இருக்கக்கூடிய எங்களது அருமை தந்தை தனசேகரன் அப்பா அவர்களுக்கும் கலாவதி அம்மா அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர் அத்தனை
ஏம்மா தங்கச்சி பாப்பா வாங்க எல்லாருமே. ஐயா அம்மா கேக் கட் பண்ண போறாங்க. நம்ம தான் கூட இருந்து வழி நடத்தும்.
கேக் கட் பண்ண போறோம். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. வாழ்க வளமுடன் வேண்டும் நலமுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உணவு தயாராக உள்ளது. சோ கண்டிப்பா வந்து மஞ்சளின ஒரு நூல் எடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அவரே பனி துணிய போல குணம் படை நடமாடு என்னாலும் என் வாழ்த்துக்கள். மனிதர்கள் சில நேரம் நிறமா. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நம்ம ஐயா அவருக்கு அற்புதமான ஒரு மரியாதை செலுத்திருக்காங்க. அது பெருமைக்குரிய விஷயம். இங்கே வருகை தந்துள்ள உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. ஐயாவுக்கு ஒரு அவார்டு கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஐயா அவர்களுக்காக.
ஜீ தமிழ் புகழ் டி ஆர் சுரேஷ் பாபு அண்ணன் அவர்களுக்கு வந்து நமது அன்பு ஐயா ஒரு பொற்கரங்களால பொன்னாடை போட்டப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஐயா. மிக்க நன்றி ஐயா, அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து குடும்பத்தாரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று எங்களது புதிய பறவைகள் திரைப்பட கலைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக புதிய பறவைகளோட அன்பு தலைவர் மாஸ்டர் வடிவேல் சேகர் அண்ணன் இது உங்களுக்காக. அண்ணன் அவர்களுக்கு நமது ஐயா பொற்கரங்களால பொன்னாடை போற்றப்படுகிறது. தலை தலை மாதவரம் புயல் வடிவேல் சேகரண்ணன் அவர்கள் வந்து எங்கள் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய ஐயா அவர்கள் பொன்னாடை போத்துறாங்க. அடுத்ததாக இதோ எங்கள் குருஜி சிவாஜி ஆண்டனி அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அது மக்கள் திலகம், நடிகர் திலகம் ரெண்டு கெட்டப்பும் போட்டு பட்டையை கிளப்பிட்டாரு ஆண்டனி மாஸ்டர் அவர்களுக்கு வந்து நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு தந்தை அவருடைய பொற்கரங்களால பொன்னாடை போற்றப்பட்டு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே எல்லாருமே. அடுத்து அடுத்ததாக மாஸ்டர்
அடுத்து Simbu Madan, Sun T V, Vijay T V, Raj T V, எல்லா டிவி ஒரு கல கலக்கு நம்ம சிம்பு மதன் கின்னஸ் ரெக்கார்டு வேற லெவல். அவர்களுக்கு ஒரு மரியாதை. நன்றி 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 ஐயா, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. சிம்பு மதன் வாழ்க வாழ்க. அடுத்து புஷ்பா கெட்ட போட்டு நம்மளை மெய் சிலிர்க்க வச்ச நம்ம ராஜி, இனிமேட்டு இவர் பேர் புஷ்பா ராஜ்.
சந்தியா, சந்தியா, சந்தியா மேடைக்கு வரவும். இன்று நாட்டிய பேரொளி சந்தியா அவர்கள் மிக பிரமாதமான நடனம் ஆடினார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன பாராட்டுதல்கள். சந்தியா இந்த பக்கம் வந்துடுமா? ம். அப்பா காலில் வந்து ஆசீர்வாதிக்கோ. ம். அப்பா கால் அம்மா கால் வாங்கி ஆசீர்வாதிக்கோ. சார் உங்க சின்ன ஆ- ஆ- ஆசீர்வாதம், முதல்ல ஆசீர்வாதங்க. ஐயா, ஐயா, அப்பா, அப்பா, அப்பா. உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்ம சந்தியாவுக்கு தேவை. நன்றி, நன்றி, மிக்க நன்றி. மிக அழகாக நடனமாடினார்கள்.